மிஸ்டர் குமார், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இனிமே என்னை தொந்தரவு படுத்தாதீங்க. என் லைஃப்ல இந்த காதல், கல்யாணம் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது. ஏன்னா நான் ஆன்மீகவாதியாக போறேன்.
ஏய் கவுத்துட்டாடி.
புரியல? சாமியார் ஆக போறேன். இறை, தியானம், அன்பு, பரிவுன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படித்தான் வாழ போறேன். அதனால தான் இவ்வளோ நேரம் பொறுமையா நிதானமா நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இதுதான் நான் உங்களை பார்க்குற கடைசி தடவையா இருக்கணும். ஓகே?
ஓகே.
ம்.
ஏய் சூப்பரா சொல்லிட்டடி.
ஏய் நாம கூட இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி வேண்டாத ஆளை கழட்டி விட்டலாண்டி. ம்.
ஹலோ, நான் சொன்னதெல்லாம் நிஜம். எனக்கு இறை வழிபாடு தான் பிடிச்சிருக்கு. நான் ஆன்மீகவாதியா தான் ஆக போறேன்.
ஐயோ சரி சரி, உன் சொற்பொழிவை எங்கேயே ஆரம்பிச்சிடாத. தேவி தேட்டர் போலாம் வரியா?
நான் வரல,
ஏய் டிக்கெட் எடுக்க காசுல எல்லாம் பயப்படாத, அதுக்கெல்லாம் ஆள் இருக்கு.
நான் எங்கேயும் வரல. இன்னைக்கு ஆஃப்டர்நூன் த்ரீ தேர்ட்டிக்கு கலைவாணர் அரங்கத்துல மாதாவோட வாழ்க்கையும் ஆன்மீகம்ங்கிற ஸ்பீச் இருக்கு. அங்க வரீங்களா? போலாம்.
ஒரு நாள் லீவ் விட்டா போதும், உங்க அம்மா உன்னை என் தலையில கட்டிடுறா. இப்ப பாருடா, சூப்பரா இருக்க.
ஏங்க வீட்ல இருக்கிற ஆம்பளை பொறுப்பா நடந்துக்க தெரியாதா உங்களுக்கு?
என்ன காயத்ரி இப்படி கேட்டுட்ட? மனவை பாரு, எவ்வளவு பிரமாதமா ட்ரெஸ் பண்ணி என்னை போலவே அழகா பண்ணிட்ட. இதை விட ஒரு ஆம்பளை எப்படி பொறுப்பா நடந்துக்க முடியும்?
அது மட்டும் பத்தாதுங்க, வீட்ல என்ன நடக்குது ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். என்னமோ வீட்டுக்கு வந்த விருந்தாளி மாதிரி இல்ல பேசிட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் நான் என்னைக்கு தெரிஞ்சிட்டு இருக்கேன், இன்னைக்கு தெரிஞ்சுக்க. எல்லாத்தையும் வழக்கமா நீ தானே பாத்துக்குவ. ஏன் ஏதாவது தீர்மானத்துக்கு ஓட்டு குறையுதா?
நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு கிண்டலாவா இருக்கு?
Ahalya நேத்து வந்திருந்தா. அவ வீட்டுல ஏதோ பிரச்சனையா, மூணு லட்சம் ரூபாய் பணம் வேணும்னு கேட்டா. நானும் அம்மாவும் எவ்வளவோ எடுத்து சொன்னங்க, அவ கேக்குற மாதிரி இல்ல. அப்பாவும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்காரு.
இதுல நான் என்ன பண்றது காயத்ரி?
என்னங்க நீங்க நீங்க சொன்னா அவ கேப்பா. இன்னைக்கு வரா, அவளை தனியா கூட்டிட்டு போய் புத்திமதி சொல்லுங்க.
இல்லம்மா, பணம் கொடுக்க போறது உங்க அப்பா, வாங்க போறது உன் தங்கச்சி. இது நடுவில் நான் என்னத்த பண்ண?
என்னங்க நீங்க இப்படி பொறுப்பு இல்லாம பேசுறீங்க? நான் மட்டும் என்ன கொடுக்க வேண்டாம் வாங்க வேண்டாம் நான் சொல்றேன். அப்புறமா அவளுக்கு ஏதாவது பர்சனலா தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கொடுத்தா பரவாயில்ல. அவங்க குடும்ப பிரச்சனைக்கு நாம ஏன் கொடுக்கணும்?
அப்பா.
ஆ ஆ வாமா Ahalya, வா உட்கார். பேங்க்ல இருந்து வரும்போதே உனக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைச்சேன். ஏதோ ஞாபகத்துல அப்படியே வந்துட்டேன்.
ஏங்க அவ வந்துட்டான்னு நினைக்கிறேன், போய் பேசுங்க போங்க.
கட்டாயம் போகணுமா?
என்னங்க நீங்க பேசினாதாங்க அவ கேப்பா, போங்க. என்னங்க என்னைய பாத்துட்டு இருக்கீங்க? பத்து ரூபாயா இருபது ரூபாயா? மூணு லட்சம்.
ஆ அவ்வளவு பணமா? அப்போ கட்டாயமா பேசித்தான் ஆகணும்.
போங்க போங்க போங்க.
அம்மா, சித்தி வந்திருக்காங்களா?
ஆமாண்டா வந்திருக்கா. நாங்களே பயங்கர பிரச்சனையில இருக்கோம். இப்பதான் சித்தி வந்திருக்காளா அது இதுன்னு கேட்டுக்கிட்டு நீ இங்க விளையாடிட்டு கீழே வந்த காலை உடைச்சிருவேன். என்ன?
பணம்லாம் ரெடி பண்ணிட்டேன், இப்பவே வாங்கி.
வா Ahalya, நல்லா இருக்கியா?
ம், எல்லாரும் நல்லா இருக்காங்க.
வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
அப்பா, மாமாவுக்கு எல்லா விஷயமும் தெரியுமா?
ஆ தெரியுமா, காயத்ரி இப்பதான் எல்லா விஷயத்தையும் சொன்னா.
ஆ
ஓஹோ.
சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
ம். உதவி பண்ண போய் ரொம்ப பெரிய உபத்திரம் ஆயிடுச்சு மாமா. இதனால குடும்பத்துல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. சிவா பாவம், எனக்காக ரொம்ப பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டான். அவனுக்கு நான் ஹெல்ப் பண்றதான முறை. அதான் அப்பா கிட்ட கேட்டேன், அவரும் தரேன்னு சொல்லிட்டாரு.
ஆமாமா, ஆத்திர அவசரத்துக்கு கூட உதவி பண்ணலன்னா அப்புறம் எப்படிம்மா?
ஐயோ தலை எழுத்து. ச்சே,
வா Ahalya, எப்ப வந்த?
இப்பதாம்மா.
ஆ, என்னங்க மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்களா?
ஆ காயத்ரி சொல்லிட்டாலாமே. என்னம்மா உங்க மாமா என்ன சொல்றாரு?
நான் என்னமாம்மா சொல்ல போறேன், Ahalya எது செஞ்சாலும் கரெக்டாக தான் செய்வா.
ஆ
இவரை போய் பேச விட்டேன் பாரு, என்ன சொல்லணும்?
பத்திரமா எடுத்துட்டு போமா.
தேங்க்யூப்பா. சரி, நான் கிளம்புறேன்.
அதுக்குள்ள என்னம்மா அவசரம்?
இல்லப்பா, அந்த பணத்தை உடனே போய் கொடுத்தா பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும்.
சரி, வேணும்னா நான் கூட வரட்டுமா?
வேண்டாப்பா, நான் ஆட்டோலயே போய்க்கிறேன்.
ஏமா எதுக்காக ஆட்டோல போனோம்? நான் வந்து பைக்ல டிராப் பண்ணனே.
பரவாயில்ல மாமா, நான் போயிடுவேன். வரேம்மா.
ஜாக்கிரதையா போயிட்டு வா.
என்ன Ahalya, பணம் வாங்கிட்டியா?
ம்,
ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா யோசனை பண்ணி கொடு.
என்ன காயத்ரி, Ahalya எல்லாத்தையும் யோசனை பண்ணித்தானே இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கா. எதுக்காக மறுபடியும் யோசனை பண்ணணும்?
நான் வரேன்க்கா.
ம் ம்
வரேம்மா.
சரி, நான் ஆட்டோ ஸ்டாண்ட் வரைக்கும் கூட போயிட்டு வந்துடுறேன்.
ஆ,
நல்ல ஆளுங்க நீங்க. உங்களை போய் பேச அனுப்புனேன் பாரு. நான் என்ன சொன்னேன், நீங்க என்ன பண்ணீங்க?
நான் என்னமா பண்ண முடியும்? உங்க அப்பா பணம் தரேன்னு ஒத்துக்கிட்டு தானே அகல்யாவே வர சொல்லியிருக்காரு. எனக்கு என்னமோ Ahalya பண்றதும் சரின்னு தான் படுது.
என்ன சரியா படுது? விட்டா போதும் வீட்லயே டிராப் பண்ணிட்டு வந்துருவீங்க போல் இருக்க.
கேட்டம்மா, அவதான் வேண்டான்னு சொல்லிட்டா.
உங்களை நான்
காயத்ரி, மாப்பிள்ளைய கொச்சிட்டு எந்த பிரயோஜனமும் இல்ல. பண்றது அத்தனையும் உங்க அப்பா.
கரெக்ட், அத்தை சொல்றது ரொம்ப கரெக்ட். இதெல்லாம் புரிஞ்சுக்கோ காயத்ரி.
மேல வாங்க, உங்களை கவனிச்சுக்கிறேன்.
ஐயோ, ஏடா கூடமா வாயை விட்டு மாட்டிக்கிட்டோம் போல இருக்கே. இப்ப என்ன சொல்றது?
என்னங்க?
ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இப்ப வந்துடுறேன்.
என்ன சார் இது?
உங்ககிட்ட இருந்து நான் வாங்கின பணம் கரெக்டா இருக்கான்னு எண்ணி பார்த்துட்டு நான் கையெழுத்து போட்டு கொடுத்தனே அந்த டாக்குமெண்ட்டை திருப்பி கொடுங்க.
நீங்க எனக்கு தர வேண்டிய பணம் ஏற்கனவே எனக்கு வந்து சேர்ந்தாச்சு சார்.
என்ன சார் சொல்றீங்க?
உங்க பேரை சொல்லி பணத்தை கொடுத்துட்டு டாக்குமெண்ட் வாங்கிட்டு போயிட்டாங்களே.
யாரு யார் வந்து வாங்கிட்டு போனா?
அதான் யாரு, எங்க அண்ணன் வந்தானா? இல்லனா வாசு மாமா வந்தாரா?
யாரோ ஒரு பொண்ணு வந்து பணத்தை கொடுத்துட்டு போனாங்க.
பொண்ணா?
பொண்ணா? யார் சார் அது? பேர் ஏதாவது சொன்னாங்களா?
பேரு ஆ மீரான்னு சொன்னதான் ஞாபகம்.
மீராவா?
மீராவா?
ஏய், நீ ஏன் ஒரு மாதிரி பாக்குற? நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. நான் என்னன்னு விசாரிக்கிறேன். சரி சார், நான் அப்ப கிளம்புறேன். பாப்போம்.
ம், எங்க இருக்கான்னு தெரியும்ல?
வா சிவா, வாங்க Ahalya.
ம், என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
சொல்றேன், உட்காருங்க. சிவா உங்களை பத்தி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பான். எப்படியும் உங்களை எங்க கூட்டிட்டு வருவான்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி கூட்டிட்டு வந்துட்டான். எப்படி இருக்கே சிவா?
இந்த கேள்வியை நான் உன்னை பார்த்து கேட்கணும்.
யார் கேட்டா என்ன?
எதுக்கு மீரா பணம் கொடுத்த?
ஓ, அது கேட்கதான் இவங்களையும் கூட்டிட்டு வந்தியா?
ஆமா, அதுக்கு தான் கூட்டு வந்தேன். எனக்கு பணம் தேவை இருக்குன்னு நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே, உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, இவன் கிட்ட பிடிக்காதது இதாப்பா. நிறைய கேள்வி மொத்தமா கேப்பான்.
ம், உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, உங்களுக்கும் இவன் வியாதி தொத்திக்கிச்சா?
ஆ,
மீரா ப்ளீஸ் பி சீரியஸ்.
சரி, உன் மூஞ்சி பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்ட. போதுமா? அன்னைக்கு அந்த டாக்குமெண்ட் குடுக்கதான் உன்னை வீட்டுக்கு வர சொல்லி போன் பண்ண. நீ வர மாட்டேன்னு சொல்லி இன்னைக்கு என்ன ஹாஸ்பிட்டல்ல உட்கார வச்சுட்ட.
மூணு லட்சம்ன்றது பெரிய விஷயம். நீங்க டக்குன்னு கொடுத்து உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்தாங்க,
ஐயோ, நீங்க என்ன ஃபைனான்சியல் நினைச்சிட்டீங்க போல இருக்கே. ம், பொம்பளை ஃபைனான்சியர் நல்லாதான் இருக்கேன். சிவாவுக்கு செய்யணும்னு தோணுச்சு, செஞ்சேன், அவ்வளவுதான். என்ன புரிஞ்சுக்கங்க Ahalya, ப்ளீஸ்.
உங்க உதவிக்கு ரொம்ப thanks. இருந்தாலும் இந்த பணத்தை வாங்கிக்கோங்க.
என்ன சிவா, உங்க அண்ணி இப்படி பேசுறாங்க? நான் ஏதாவது எதிர்பார்த்தா இதெல்லாம் செய்யறேன் சொல்லு.
இந்த பணத்தை வாங்கிக்க மீரா ப்ளீஸ்.
I'm sorry Siva, எனக்கு இந்த பணம் வேண்டாம். அன்னைக்கு நான் சாவ கெடுக்கும் போது நீ எதுக்கு என்ன காப்பாத்துன? நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்க வந்திருக்கியே, நீ என் உயிரை காப்பாத்திருக்க. பதிலுக்கு நான் உயிரை கொடுத்தா வாங்கிப்பியா? என்ன பதிலே இல்ல? இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் என்கிட்ட இருக்கு. எதுக்குமே உன்னால பதில் சொல்ல முடியாது.
ஆம், மீரா, இது
ப்ளீஸ், இது பத்தி எதுவும் பேசாம இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
Okay, bye.
பாய்.
ம்,
நான் வரேன்.
ஓகே.
எனக்கு என்னமோ அந்த மீரா பொண்ணு உன்னை லவ் பண்றான்னு தோணுது.
சாச்சா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை.
ம், அவ உன்னை நிச்சயமா லவ் பண்றா.
வாய்க்கு வந்த மாதிரி வளராத.
நான் ஒண்ணும் உளரல. என்னைக்காவது உன் பண பிரச்சனைய அந்த பொண்ணு கிட்ட போய் சொல்லிருக்கியா?
யார் நானா? அம்மா, என்னை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? எனக்கு என்ன வேற வேலை கிடையாதா? இதெல்லாம் போய் அவகிட்ட சொல்லிட்டு இருக்கிறதுக்கு?
பின்ன நீ சொல்லாமலே இந்த விஷயத்த அவளே தெரிஞ்சுக்கிட்டு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிருக்கானா என்ன அர்த்தம்? அவ உன் மேல அக்கறை வச்சிருக்கான்னு தானே அர்த்தம்.
எனக்கு ஒன்றும் அந்த மாதிரி தோணல.
ஆனா எனக்கு தோணுது
என்ன தோணுது?
அவ உன்னை ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் பண்றான்னு அடிச்சு சொல்லுவேன்.
பைத்தியம் மாதிரி பேசாத.
பாக்கலாம் பாக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள்ல யாரு யார் மேல பைத்தியமா அலைய போறாங்கன்னு பாக்கலாம்.
இப்ப இதான் ரொம்ப அவசியமா? எவ்வளவு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு.
என்ன முக்கியமான வேலை?
என்ன உங்க அப்பா இருந்து வாங்கின பணத்தெல்லாம் திருப்பி கொடுக்க வேணாமா?
அதுதான் நாளைக்கு கொண்டு போய் குடுக்கறேன்னு சொல்லிட்டல. நீ எதுக்கு தேவையில்லாம பேச்ச மாத்திர? அந்த மீரா பொண்ணு இருக்காளே, அவ அழகான கண்ணோ அவ.
நீ இப்படி உளறிக்கிட்டே இரு, நான் போறேன்.
ஏய் இரு, எங்க போற?
ஏய் ஏய், நீ கையை விடு முதல்ல, விடு, வேலை இருக்கு.
ஏய் இரு இரு.
மீரா, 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 நர்ஸ், இங்க ஸ்பெஷல் வார்டுல மீரான்னு ஒரு பேஷண்ட் இருந்தாங்களா? அவங்கள எங்க? ஆ,
மீராவா? அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல. நேத்து ராத்திரில இருந்து காணோம்.
என்னம்மா சொல்றீங்க?
ஏன் சார், அவங்க என்ன உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களா?
ஆமா, அவங்க எங்க போயிருக்காங்க தெரியுமா?
அவங்க எங்க போனாங்க தெரியாது சார். நல்லா தேடி பார்த்துட்டோம். பில்லையும் கேஷையும் பெட் மேல வச்சுட்டு அவங்க எங்கேயோ போயிட்டாங்க.
என்னங்க பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருக்கிறீங்க?
ஆயிரம் பேஷண்ட் இருக்காங்க சார், எல்லாரும் போய் பார்த்துட்டு இருக்க முடியும் சார்?
ஆயிரம் பேஷண்ட் இருந்தாலும் எல்லாரையும் பார்க்கணும், அதுக்கு தான் நாங்க காசு தரோம்.
தான் போங்க சார், சும்மா
சும்மா
ஆ இரு இரு,
பேசிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு தெரியுதுன்னு.
வைத்தியம் பாக்குறீங்க?
என்ன ப்ராப்ளம் இங்க?
டாக்டர் மீராவை காணோம்.
தெரியும்பா, நீ கொண்டு வந்து அட்மிட் பண்ண பொண்ணு தானே?
ஆமா, என்ன டாக்டர் பேசுறீங்க?
அவ எங்க போனானே தெரியல. ஆமா சிவா, இந்த மாதிரி பொண்ணுங்கெல்லாம் நாலு செவத்துக்குள்ள அடைஞ்சு கிடக்க மாட்டாங்க. அதனால வீட்டுக்கு போயிருப்பான்னு நினைக்கிறேன். நீ பார்த்தனா ஒழுங்கா மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட சொல்லு. ஓகேவா? நான் வரேன்.
வணக்கம்மா.
ம்,
பணம் கொண்டு வந்திருக்கேன்.
உள்ள வச்சுட்டு போ. உள்ள வச்சுட்டு போன்னு சொன்னல,
சரிம்மா.
வச்சாச்சுல, போ.
இதில் ஒரு கையெழுத்து போட்டிங்கன்னா.
நிம்மதியா ஒரு கேம் கூட ஆட விட மாட்டேங்க. Hi Siva, come come. என்ன திடீர் விசிட்? ஓ, எதுவும் பேச மாட்டேன்னு டிசைட் பண்ணிருக்கியா?
நீ ஏன் மீரா இந்த மாதிரி எல்லாம் பண்ற? நான் எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா?
முதல்ல உட்காரு, சொல்றேன்.
உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? உன் இஷ்டத்துக்கு ஆடலாம்னா
பை the by, காஃபியா டீயா?
யார கேட்டு நீ ஹாஸ்பிடல்ல இருந்து வீட்டுக்கு வந்த?
ஹா, காஃபி சொல்றேன். கண்ணம்மா, ரெண்டு காஃபி.
ஆ சரிம்மா.
சக்கரை கொஞ்சம் தூக்கலாம். ஆ, பை the by, நீ ஏதோ கேட்டல? ஹா, நான் ஹாஸ்பிட்டல் விட்டு எதுக்கு வந்தேன்னு சொல்றேன். பிடிக்கல, அதான் வந்துட்டேன்.
அதுவும் இல்லாம வீட்ல இருக்கிற மாதிரி அங்க ஃப்ரீயா இருக்க முடியாது. உண்மைதான் சிவா, என்னால ஒரே இடத்துல கூண்டு பறவை மாதிரி இருக்க முடியாது. அதான் பறந்து வந்துட்டேன். விளக்கம் போதுமா இல்ல இன்னும் வேணுமா?
ரொம்ப சாதாரணமா பேசுற. நான் எவ்வளவு பயந்து போனேன் தெரியுமா? விளையாட்டுத்தனத்துக்கு ஒரு எல்லை இருக்கு மீரா.
வந்ததுல இருந்து அதை எத்தனை தடவை சொல்லுவேன்? எனக்கு அந்த இடம் பிடிக்கல, நான் வந்துட்டேன். நல்லா இருக்கிறவங்கள எதுக்கு பெட்ல படுக்க வச்சு பாக்கணும்ன்ற?
உடம்பு சரியில்லாம இருக்கும்போது ஹாஸ்பிட்டல்
முதல்ல காஃபி, அப்புறமா ஆர்குமெண்ட். ஓகே
ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுல உனக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லு.
சிவா, என்ன காஃபி குடிக்க விடு, வேற ஏதாவது பேசலாம்.
நீ என்ன சமாதானம் சொன்னாலும் சரி, டிஸ்சார்ஜ் பண்றதுக்கு முன்னாடி நீயா கிளம்பி வந்தது தப்பு தான்.
இந்த சூடான காஃபிய கீழே ஊத்திருவேன்னு சொன்னேன். உனக்கு ஒரு நெசம் சொல்லட்டுமா? எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல் வாசனை சுத்தமா பிடிக்கல. அதான் யார்கிட்டயும் சொல்லாம ஓடி வந்துட்டேன். ஆனா வார்டு பாய் கிட்ட சொல்லிட்டு வந்தேன்.
நான் போய் கேட்டபோது யாருமே சொல்லியே.
சொல்ல மாட்டாங்களே, சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தானே நான் காசு கொடுத்துட்டு வந்தேன். சாரி.
ஐயோ ஐயோ, உடம்ப பாத்துக்க மீரா. நம்ம ஆரோக்கியத்துல நமக்கு தான் அக்கறை இருக்கணும்.
ம் ம்
இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்திருக்கலாம்.
சிவா, புரிஞ்சுக்கோ ப்ளீஸ். மறுபடியும் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடாத.
ஆமா, நான் சொன்ன உடனே அப்படியே கேட்டுடுற மாதிரி. வீட்லயாவது ஒழுங்கா ரெஸ்ட் எடு.
இப்ப சொன்னியே இது ஓகே.
டேப்லெட்ஸ் எல்லாம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிடு.
சரி. ஆ, உன் பார்வைக்கு அர்த்தம் புரியுது. மாத்திரை எல்லாம் பத்திரமா வச்சிருக்கேன். நம்ப மாட்டியா? இரு, எடுத்துட்டு வரேன். பாரு, எல்லாத்தையும் கரெக்டா எடுத்துட்டு வந்திருக்கேன்.
கண்ணம்மா
இதோ வரேன் சார்.
அவங்கள எது கூப்பிடுற?
சொல்றேன்,
சார்.
மேடம்க்கு கரெக்ட் டைமுக்கு டேப்லெட்ஸ்லாம் கொடுக்கணும்.
சரிங்க.
ஓகே, அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தினமும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்.
சரிங்க.
டேப்லெட்ஸ்லாம் அவங்க கிட்ட கொடு.
ம்,
மறந்துடாதீங்க, கரெக்டாக கொடுக்கணும்.
சரிங்க.
அம்மா, அம்மா, அம்மா,
ஏய் போடி, ஏண்டி கத்துற? நானே எக்கச்சக்க எரிச்சல்ல உட்கார்ந்திருக்கேன்.
என்னம்மா என்னாச்சு?
ஒண்ணு இல்லடி, சொன்னா மட்டும் என்ன செய்ய போற?
நீ முதல்ல சொல்லு, அப்புறம் என்ன செய்றேன்னு பாரு.